எந்த ஒரு தவறுமே செய்யாவிட்டாலும் சில புரிதலற்ற உறவுகளால் நாம் வலிகளோடு தான் வாழ வேண்டியுள்ளது. ஒருவரிடம் அதிக அன்பு வைத்து ஏமாந்து விடாதே! ஒருவரின் அன்பை பெற்ற பின் அவரை ஏமாற்றி விடாதே. நாம் அளவுக்கு அதிகமாக அன்பு வைக்கும் இடத்திலே ஏமாற்றமும் கண்ணீரும் நிச்சயம் இருக்கும். உலகிலேயே மிக மிக கொடியது நாம் அதிகமாக அன்பு வைத்தவர் இறுதியில் பொய்யான உறவு என தெரிய வரும்போது. வேஷம் போடும் உறவுகளுக்கு நடுவே உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. ஆனால் எத்தனை முறை ஏமாந்தாலும் அந்த இதயத்திற்குத்தான் தெரியவில்லை அது பாசம் இல்லை வேஷம் என்று. பல நேரம் உண்மையான உறவிற்காக மனம் ஏங்குகிறது. சில நேரம் எதற்காக இந்த உறவு என்று நினைக்கத் தோன்றுகிறது. உண்மையான உறவுக்கு விட்டு கொடுங்கள். தேவைக்கு பழகும் உறவுகளை விட்டுவிடுங்கள். சில நேரங்களில் பொய்யான உறவுக்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான உறவுக்கு கிடைப்பதில்லை. நாம் மாறிவிட்டோம் என சொல்வதை விட சில வலிகள் நம்மை மாற்றிவிட்டது என்று சொல்வதே சரியானது. தன் காரியத்திற்காக பழகும் உறவை விட எந்த காலத்திலும் நம்மை கைவிடாத உறவே சிறந்தது. என்னதான் அன்போடு அணைத்தாலும் கத்தி நம்மை வெட்டத்தான் செய்யும். சில உறவுகளும் அப்படித்தான். எவ்வளவு அன்பு காட்டினாலும் கடைசியில் நம்மை காயப்படுத்தி விடுவார்கள். துரோகிகளே அதிகம் வாழும் இந்த உலகில் உண்மையான அன்பிற்கு ஏங்கும் இந்த மனதிற்கு மிஞ்சியது என்னவோ வலியும் கண்ணீரும் தான். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காமல் இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்து விடுகின்றன. நீதான் முக்கியம் என கூறிய உறவு யார் நீ என கடைசியில் கூறும்போது நம்மிடம் இருப்பது வலியுடன் கூடிய ஒரு புன்னகை மட்டுமே. வாழ்க்கையில் பாதியில் வந்து பாதியில் விட்டு செல்லும் உறவை விட என்றுமே கூட இருக்கும் உறவே சிறந்தது. ஆழமான ஆற்றில் இறங்குவதும் ஆழமான அன்பில் இறங்குவதும் ஒன்றுதான். கரை சேர்வது கடினம். தன் செயலை மட்டுமே நியாயப்படுத்தும் ஒருவரால் ஒருபோதும் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது. ஒரே வார்த்தையில் மனதை உடைப்பது எல்லாம் அந்த பொய்யான அன்பிற்கு மட்டுமே சாத்தியம். நன்றி, வணக்கம்.